ஒரு நாள் ராத்திரி கனவு கண்டான். என்ன கனவு தெரியுமா? பூனையை முழுங்குற மாதிரி கனவு. என்னது? பூனையை முழுங்குற மாதிரி கனவு. அதை கனவுன்னு நினைக்கல, நிஜமாவே முழுங்கிட்டோன்னு அடுத்த நாள் காலைல டாக்டர்கிட்ட போயிட்டான். டாக்டர், நேற்று ஒரு பூனையை முழுங்கிட்டேன், வயிற்றுலேருந்து வெளியே எடுங்கன்னா. டாக்டர் சொன்ன, ஹே, பூனையெல்லாம் முழுங்கிட்டே எவனா உயிரோடு இருக்க முடியுமா? இல்லை, நான் முழுங்கினேன், நீங்கள் எக்ஸ்ரே எடுத்து பாருங்கன்னா. எக்ஸ்ரே எடுத்து பார்த்து பூனை இல்லைன்ட்டார். இவனுக்கு நம்பிக்கை வரல. இன்னொரு டாக்டர்கிட்ட போனான், அவர் ஒரு எக்ஸ்ரே எடுத்தார். இன்னொரு டாக்டர்கிட்ட போனான், அவர் எக்ஸ்ரே எடுத்து, இன்னொரு டாக்டர், இது மாதிரி பதினஞ்சு டாக்டர்கிட்ட போயிட்டான். பதினஞ்சு பேர் எக்ஸ்ரே எடுத்துட்டு பூனை இல்லைன்ட்டான். பதினாறாவது ஒரு டாக்டர்கிட்ட போனதான் அந்த டாக்டர் கண்டுபிடிச்சான், இவன் பூனையை முழுங்கலை, முழுங்கிட்டதா நம்புறான் பாரு, அதுதான் இவன்கிட்ட இருக்கிற பிரச்சனை. அந்த நம்பிக்கையை வெளியே எடுத்துட்டா போதும்ட்டு, சரிப்பா நான் எக்ஸ்ரே எடுக்கிறேன்ட்டு இவர் எக்ஸ்ரே எடுத்துட்டு எக்ஸ்ரேல இவரே ஒரு பூனையை வரைஞ்சி, ஆமாப்பா நீ பூனையை முழுங்கி இருக்கிறப்பா, இதோ பூனை இருக்குதுப்பா. ஆஹா, அருமையான டாக்டர், பதினஞ்சு முட்டா பைய டாக்டர் எடுக்கல, நீங்க எப்படி எடுத்தீங்கன்னா? அந்த டாக்டர்லாம் லைட்டை போட்டுனே எடுத்துக்கிறான், பூனை வெளியே வரல, நான் இருட்டில் எடுத்தான் கப்புன்னு புடிச்சிட்டேன். அருமையான டாக்டர், கண்டுபிடிச்ச நீங்க தான் பூனையை வெளியே எடுக்கணும். நீ ஒன்றும் கவலைப்படாத, நாளைக்கு வா, நம்ம பூனை வெளியே ஏத்தலாம். நான் அமுச்சிட்டு கம்பவுண்டர் கூப்பிட்டு சொன்னான், அதை வர போறான் பார், அவன் பூனையை முழுங்கல, முழுங்கிட்டதான் நம்புறான் பாரு, அதான் அவன்கிட்ட இருக்கிற பிரச்சனை. அதனால நான் நாளைக்கு ஒரு பூனை குட்டி ரெடி பண்ணிக்கோ, அவனை ஆபரேஷன் தேட்டரில் படுக்க வச்சு அப்படி வச்சு இந்த பூனையை வெளியே தட்டுன்னு சொல்லிடலான்ட்டு. அதே மாதிரி அவனும் ஒரு வெள்ளை பூனை குட்டி ரெடி பண்ணினான். ஆ வாப்பா அப்படி படுக்க வச்ச லைட்டை கிட்ட டப் டப்புன்னு தட்டியா, இந்தாப்பா உன் வயித்துல வந்து பூனை எடுத்தாச்சு போனான். ஆஹா, அருமையான டாக்டருங்க, மூணு மாசத்துக்கு முன்னாலே உங்ககிட்ட வராத போயிட்டேன், அதனால என்னப்பா இப்பதான் பூனை எடுத்தாச்சேன். அது இல்ல டாக்டர், நான் முழுங்கினது கருப்பு பூனை, நீங்க எடுத்திருக்கிறது வெள்ளை பூனை, அது உள்ள போய் குட்டி போச்சு பொழுது மத்த பூனை வெளியே எடுங்கட்டான். டாக்டர் தொழிலே விட்டுருப்பான் தான். இப்ப டேக் ஹோம் மெசேஜ் என்ன? இது ஜோக், நான் பிரிச்சே சொல்லிடுறேன், இது ஜோக். இவர் சொன்னார்ல, இது சிந்தனை அரங்கமா நகைச்சுவை அரங்கமா? நகைச்சுவை அரங்கம் தான், சிந்திப்பதற்கான நகைச்சுவை அரங்கம். சிந்தனை அரங்கம் தான், நகைச்சுவையோடு சிந்திக்க வேண்டிய அரங்கம். இப்ப ஜோக், இப்ப இந்த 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 பூனை கதை சொல்லிட்டீங்க. மாரல் ஆஃப் the story என்ன? நம்ம மைண்ட்ல ஒண்ணு இறங்கிட்டா லேஸ்ல மாத்த முடியாது. அப்போ மைண்ட்ல இறக்கும் போதே நல்லதா இறக்கிடணும்.